அப்படி தலை இப்படி எடுத்தீங்கன்னா அந்த தலையெல்லாம் சேர்ந்து வரும். வெறுங்குச்சியாக தெரியுது. இப்போ இப்படி தள்ளி எடுக்கணும். ஆர்கே பாம்ஸ் பாருங்க, வீட்டில் கொண்டு வச்சா நல்லா அழகாக இருக்கும்.
ம். ம்.
இது வந்து ராயல் பாம்பு.
ம்.
இது வீட்டில் வைக்கலாம். இது தென்னை மரம் மாதிரியே வந்துட்டு இருக்கும். இதுவும் வந்துட்டு இருக்கும்.
ஓ.
இது கிளை ஃபுல்லாக வரும். நல்லா அதான் எடுக்க வேண்டாம். நைட் குயினுங்க. நைட்டு வந்து ஒரு ஏழு மணி வாக்கில் தான் பூ வெடிக்கும்.
ஓகே.
வெடிச்சதுன்னா உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் சுத்த அளவுக்கு வாசம் நல்லா வரும்.
ஆ.
இது வந்து வாசனைக்கு மட்டும்தான் வீட்டில் வைக்கிறது.
ஓகே. பூ இருக்குங்களா? காட்டுங்க.
பூவு வந்து எல்லாம் கொத்தி சொல்கிறத முந்தா நல்லா பூ இருந்தது. இங்கே மொக்கு இப்போ தான் அரும்பு தான் இருக்குது.
ம்.
பூவே இல்லை. ஆ அங்கே இருக்கு பாரு, அங்கே இருக்குது. அந்த பக்கம் வந்தால் எடுத்துடலாம்.
ஆ.
குயினு நைட்டு ஒரு ஏழு மணி வாக்கில் வெடிக்கும்.
ம்.
வெடிச்சதுன்னா ஒரு இரநூறு மீட்டர் சுத்த அளவுக்கு நல்லா வாசம் வரும். ஃபுல்லாக வாசம் வரும்.
ஓ!
கம கம கமமான வாசனை அவ்வளோ ஜோராக இருக்கும். அது நல்லா தளைஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
ம்.
நல்லா பூ மொக்கு வச்சிரும்.
ம். ம்.
போன ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நிறையா இருந்தது மொக்கு.
இப்ப இது மொக்குங்களா? அப்ப இன்னும் வெடிக்கணும்.
ஆமாம், நைட்டு வெடிக்கும். வெடிச்சிச்சுன்னா காலையில் கீழே கொட்டிடும் அப்படியே.
சரி. அ.
ரெட் லேடி பப்பாளி இது உடம்புக்கு நல்லது.
ம்.
சுகர் உள்ளவங்களும் சாப்பிட்லாம்.
ம். ம்.
பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
ம். ம்.
சாதா பப்பாளி இல்லை இது, Red lady.
ம்.
இதை வந்து பாக்கு மரங்க.
ம்.
விவசாயியை வாங்கி கொண்டு வச்சிங்கன்னா ஒரு மூணு வருஷத்தில் காய் வந்துடும்.
ஓகே.
இப்போ ஈல்டுக்கு வந்துடும்.
ம்.
நல்ல மகசூல் கிடைக்கும். பூ வரும்.
ம்.
இதை கொண்டு வீட்டில் வச்சிங்கன்னா திருஷ்டி ஓமல் முன்னாடி வச்சுக்கலாம். தொட்டி போட்டு வச்சுக்கலாம். கீழே தரையில் இடம் தான் தரையிலே வச்சுக்கலாம். அது
ம். ம். இத பத்தி சொல்லுங்க.
அது பேர் பேர் பேரை கொண்டாந்துறேன். பேர் ஹார்மோனியா லேயர் லேயராக வரும், அடுக்கு அடுக்காக.
ம். ம்.
வீட்டில் வச்சிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி. இது பெருசு நானூற்றம்பது ரூபா, சின்னது வந்து நானூறுரூபா. இது
ம்.
இது பெருசு.
ஓகே.
எடுத்துட்டு எத்தனை நாள் நான் போய் அதை எடுக்கிறா?
எவ்ளோ அழகா பேசு.
ஆ, எவ்வளோ அழகா நல்லா பேசியிருக்கிறேன்னா அங்கே அதை போட்டு.